வாழ்க வளமுடன். இந்த நாள் இனி நாளாக மலரட்டும். இது உங்கள் Nivi. நியூசிலாந்தில் காக்கா இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோ. நியூசிலாந்தில் காக்காவே கிடையாதுங்க. காக்கா வகை சேர்ந்த ஒரு பறவை இருக்குது, அது பேர் ரூக். ஆனால் அது காக்கா கிடையாது. பார்க்கவும் காக்கா மாதிரி இருக்காது, சத்தம் மட்டும் கொஞ்சம் காக்கா மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இங்கே எங்கேயுமே, அதுவும் அந்த பறவை இந்த இடத்துலலாம் எங்கேயுமே கிடையாது. ஆக்லாண்ட், ஹாமில்டன்லாம் எங்கேயுமே கிடையாது. வைகாட்டோ அப்படின்ற ஒரு இடத்துல ரொம்ப உள்ள அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காக்கான்றதை வந்து நம்ம இங்கே எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த ரூக் வகை பறவையுமே வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் இருக்குங்க. ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து இங்கே இருக்க பழங்குடியினர்கள் அதோட இனத்தை வேட்டையாடிட்டதால், சின்ன வயசுலலாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது அண்டங்காக்கா ஒரே ஒரு காக்காவை பார்த்துட்டா எங்கேயாவது தேடியாவது இன்னொரு காக்காவை பார்த்துடுவோம். ஏன்னா ஒன்று பார்த்தா one for sorrow, two for joy. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.